சூப்பராக வந்து நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு தோல் ஒன்று இருக்கும், அதை எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, இதுக்கு வந்து தேவையான போட்டு நல்லா வதக்குவோம். லைட்டாக நாங்கள் உப்பு போடுவோம். ஓகே,
ம் காணுங்க, எல்லாம் காணும், நல்லா இருக்கு.
உப்பு காணுங்க, எல்லாம் காணுமா? நல்லா இருக்கா?
ஓகே.
உண்மையா வாசமாக இருக்கா?
ஓ ம்
பண்ணுவோம் கையால். இப்போ வளங்க கொண்டுக்கு தானே, இப்போ வளங்க எல்லாத்தையும் போட்டு நல்லா ஈரல் ஈரலாக தான் ஈரல் அப்படியே என்ன அதுக்குள்ள
மூளை பொரியலா? அதான் மூளை பொரியல்.
அதுக்குள்ளதான் ஆட்டு ரத்தம் ஆட்டு மூளை எல்லாம் கிடக்குது. நல்லா தெரியாது.
நாக்கு தூக்கி போட்டுருங்க அதை.
ஆ பேங்கப்ப நீங்க வேற.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்றைக்கு உங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சண்டே, அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டை வந்து அப்பா ஆடு போட்டிருக்கிறேன். சரியா? கூடுதலாக வந்து எல்லாட்ட வீடுகள்லையும் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நான் இன்றைக்கு வந்து எங்களோட விட பர்த்டே அதுலன்னு சொன்னால் ஆடு போடுவோம். இன்றைக்கு வந்து அப்பா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆடு போட்டிருக்கேன். இப்போ ஆடு போட்டால் என்ன, ஆட்டு வச்சு கறி வைப்போம், ஆட்டு ரத்த பொரியல் வைப்போம், ஆட்டு வச்சு சூப் வைப்போம், அப்படி நிறைய வகை வகையாக செய்வோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், வளம மாதிரி தான் ஒரே ஒரு தான் செஞ்சு காட்டுறோம். வளம மாதிரியான ஒரே ஒரு செஞ்சு காட்டுறேன். ஆட்டு ரத்த பொரியல், மற்ற வந்து ஆட்டு மூளை, மற்ற வந்து ஆட்டு குடல் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் செய்யறதுக்கு. வாங்க பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்டு இரத்த இரத்தம் எடுத்து வச்சிருக்கோம். அதாவது ஆட்டு ரத்தம் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னத்துக்காக? ஆட்டு ரத்த பொரியல் செய்யறதுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து சின்ன சின்னனா இறைச்சி, மற்ற வந்து கொழுப்பு, மற்ற வந்து ஈரல், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கிட்னி, சட்னி எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். சரியா? இங்கால வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சின்ன சின்ன வெட்டி கருவேப்பிலை ரொம்ப எடுத்து வச்சிருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மிக்கு வந்து ஆட்டு மூளை எடுத்து வச்சிருக்கிறோம், முட்டை போட்டு பொரிக்கிறதுக்கு, பொரியல் செய்யறதுக்கு. அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்டு குடல் வந்து நல்லபடியாக கழுவி கொண்டு வந்து தந்திருக்காங்க. இதை வந்து அவிக்கோணும். பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து ஆட்டு குடல் வந்து செய்யற செய்ய மாட்டேன்னா மற்ற ஆட்டு ரத்தமும் ஆட்டு மூளையும் வந்து நான் செய்ய போறேன். மிச்சமெல்லாம் நாளைக்கு நாளைக்கு வந்து வச்சு செய்வேன். ஓகே, தெரியும் உங்களுக்கே வந்து நான் ஆட்டு வச்சு சாப்பிட்றேன் வந்து தெரியும். அப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இனி இனி சாப்பிட்டு பழக போறேன். முதல்ல ஒருக்கா சுபேஷ் அந்த பர்த்டேக்கு செஞ்சு கொஞ்சம் சாப்பிடுவதான் டேஸ்ட் நல்லா இருந்தது. அப்போ நான் யோசிச்சிருக்கேன் இனி சாப்பிடுவோம் இல்லை சாப்பாடுன்னு சொன்னாலும் எனக்கு பிடிக்கும். ஏன் இப்போ அவ்வளோ ஒன்று ரெண்டா கழிச்சு வைக்கணும், அதையும் சாப்பிட்டு பழகுவோம். அதோட வந்து ஆட்டு இறைச்சியெல்லாம் நல்ல மாமன்னு சொல்றது. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா ஆட்டு இறைச்சி சி ஆட்டு ரத்த வரையை வந்து நாங்கள் செய்வோம். இப்போ எல்லாமே சகல இதுவும் பட்டி வச்சிருக்கோம். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சீரகம் மிளகு வந்து இடித்து வச்சிருக்கிறேன். ஆட்டுனா ஆட்டு இதை வந்து சீரகம் மிளகு வந்து இடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே வந்து இது என்ன மூளைக்கு வந்து மூளை பொரியலுக்கு வந்துட்டு ஒரு முட்டை வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
கூழ் முட்டை. ம்
இப்போ மழை மழைன்னு செய்வோம். முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இங்கால அடுப்பு ஆன் பண்ணி நல்ல சகுனமாக இருக்கு.
அடுத்த
பேப்பர் வச்சு தான் மூட்டணும், அப்படித்தானே?
அந்த
சொல்லுங்க.
மேல்
இந்த அடுப்பை நீங்க பழுதாக்கிட்டீங்க. ஆ இந்த அடுப்பை நீங்க பழுதாக்கிட்டீங்க. ஓகே சரியா? இப்போ முதல்ல வந்து ஆட்டு மூளையை வந்து நாங்கள் பொரிச்சு அஸ்மி கொடுவோம். அதுக்கு வந்து பேன் வச்சிருக்கேன், வந்து எண்ணெய் ஊற்றுவோம். காட்டுங்க பேனை. அதோட வந்து எண்ணெய் ஊற்றுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஆட்டு மூளையை வந்து சூப்பராக வந்து நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மேலே ஒரு தோல் ஒன்று இருக்கும், அதை எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துட்டு நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல எண்ணெய் கொதிச்சு வந்து ஒன்று இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கொஞ்சம் கடுகு போடுவோம். ஓகே, கடுகு கொஞ்சம் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல வடிவாக கடுகு வந்து வெடிச்சிட்டு இப்போ வந்து இதுக்கு வெங்காயம், மிளகாய், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால்
பூண்டு.
உள்ளி, சரியா, எல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். அதோட வந்து கருவேப்பிலை ரொம்ப கருவேப்பிலையை வந்து ரெண்டாக பிச்சுட்டு போடுறோம். ரொம்ப நல்லா தாளிப்போம்.
ரத்த வர சாப்பிட ரெடியாக இருக்கிறாங்க.
என்னண்டு?
ரத்த வர சாப்பிட ரெடியாக இருக்கிறோம்.
ஆ
ம் சாப்பாடு
சரி, இங்கால அடுப்புல ரத்த வரைய செய்வோம். காட்டுங்க.
அதுதான் சொல்லுவேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ரத்த வரைய செய்வோம். அதுக்கு வந்து அடுப்பை ஒன் பண்ணி சட்டியை வந்து காயட்டும். இங்கால இங்கால வந்து வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டு வருது.
இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மற்ற வந்து கொஞ்சமாக இதுக்கு மிளகாத்தூள் போடுவோம். போடுறோம் தானே. இப்போ இது வந்து நல்லா வதங்கியும் வந்துட்டு தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்குள்ள எங்களோட இந்த மூளையை வந்து நாங்கள் போடுவோம். போட்டு நல்லா வதக்குவோம். ஓகே, இது வந்து நல்லா இந்தியாவில் வந்து சட்டி காய்ச்சி அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். ஆட்டு ரத்த பொரியலுக்கு எண்ணெய் விடுவோம். அது கொதிக்கட்டும் எண்ணெய். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இதை எண்ணெய் கொதிச்சோன்னே என்ன செய்யப்போம்னு சொன்னால் கொஞ்சம் சீரகம் போடுவோம்.
அதுக்கு உப்பு போட உப்பு போடக்கூடாதா?
போதும். ஓகே, ஆமாம், அப்படியே பட்டுட்டு. ஓகே, இப்போ இதுக்குள்ள இதில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் அந்த இடித்து வச்சிருக்கிற கொஞ்சம் சீரகம் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ அதோட சேர்த்து என்ன என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்கம்மா.
முட்டையா?
முட்டை போட போகிறோம். அது முட்டைக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு முட்டை அடித்து ஊற்றுவோம். சரியா?
கொண்ட கொடுங்க.
லேட்டாக நம்ம உப்பு போடுவோம். ஓகே, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண.
நெருப்பு கொஞ்சம் கூட்டும்.
சரி, அப்படியே போட்டு அந்த மூளை சேர்த்து வறுப்போம். கொஞ்சம் முட்டை கூடிட்டு தான் வர்றது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஆட்டு ரத்த பொரியல் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு.
ஐயோ, ஆட்டு ரத்த பொரியல் இல்லையே.
ஐயோ மறந்து போனேன். இது ஆட்டு மூளை பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுவோம்.
ம்,
சரியா? ஓகே,
அந்த இதை திரும்பி வச்சியங்க.
ம் ஓகே, பாத்தீங்களா இப்படி சூப்பராக ரெடியாக இருக்கண்டு.
சரி. ம்.
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரத்த சி இங்கால வந்து எங்களோட என்ன பொரியலம்மா வாயில வருது இல்லடா கண்டு மூளை பொரியல், மூ ஆட்டு மூளையும் முட்டையும் சேர்த்து பொரிச்ச பொரியல் வந்து சூப்பரா ரெடி ஆயிருக்கு.
ஆட்டு மூளை பொரியல் முட்டை.
இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா வாங்க அவங்க ரத்த பொரியலுக்கு பார்த்து கொண்டிருக்காங்களாம்.
ம், சரி.
இந்த அடுப்பு எனக்கு நினைக்க கோபம் வருது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா
ஆ, ரைட்.
வெளியில ஆட்கள் வந்து இந்த ரத்த பொரியலுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க. சரி, அப்ப நான் என்ன செய்யணும், கொஞ்சம் வேகமா செஞ்சு கொடுக்கணும். சரியா? அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன், நல்லா கொதிக்கட்டும் எண்ணெய். ஓகே, அப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க இந்த பொரியலை. உப்பெல்லாம் காணுமா என்ன காணுமாண்டு. ஓகே, இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறீங்க. உப்பு காணுமா என்ன காணுமாண்டு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க. உப்பு காணாம இருமா என்ன காணும்?
ம் காணுங்க, எல்லாம் காணும், நல்லா இருக்கு.
உப்பு காணாதா? எல்லாம் காணுமா? நல்லா இருக்கா?
ஓகே.
உண்மையா வாசமா இருக்கா?
ஓ ம்
ஓகே ஓகே, இப்போ கொடுப்போம்மா. அரிசிக்கும் கூப்பிட்டு கொடுப்போம்.
ஓ
நாங்கள் உங்களுக்கு மூணு மணி நேரம் போட்டு சாப்பிடுங்க.
ம்.
ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொதிச்சுட்டு தானே நான் ரத்த பொரியலையும் நல்ல டேஸ்ட்டாக செஞ்சு கொடுப்போம். சரியா? இதுக்கு வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம், உள்ளி, எங்கள் உள்ளி வச்சு வச்சிருக்கீங்க உள்ளியை. ஓகே, உள்ளி
மனக்குட்டி வேண்டாம் குழப்பாங்க.
ஆ
மனக்குட்டி வேண்டாம்.
உள்ளி பெருஞ்சீரகம் உள்ளி போட்டுட்டோம் தானே. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். நல்லா வதங்கட்டும். அதோட வந்து கருவேப்பிலை ரம்பை எல்லாத்தையும் போடுவோம். சரியா? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். ஆனால் தான் எண்ணெய். ஓகே, இது வந்து இப்போ நல்லா வதங்கி வந்து கொண்டிருக்கட்டும். வாங்க இப்போ அடுத்த கட்டம் வாங்க என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. ஓகே, அங்கால வெங்காயம் பத ஓகே அங்கால வெங்காயம் பதங்கி கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ஆட்டு ரத்தத்தை வந்து நாங்கள் வந்து நல்லா கையை விட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கையால் இதை அப்படியே கரைச்செடுப்போம். ஓகே, இப்படி நல்லா வடிவா
அது எரியுது.
மிக்ஸ் பண்ணுவோம். வாங்க அங்கால பார்ப்போம். இங்கால பாருங்க, நல்லா வதங்கி வந்து கொண்டிருக்கு. இப்போ வதங்கி கொண்டிருக்கு தானே. இப்போ வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் இறைச்சியை போடுவோம்.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி
நல்லா ம் ஓகே காட்டுங்க. இதுக்கு வந்து நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்க கிட்னி சட்னி கொழுப்பு கிழுப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஈரலாக தான் ஈரல் கல்லீரல் மண்ணீரல் கொழுப்பு கிட்னி சட்னி எல்லாத்தையும் போட்டு நல்லா இது நல்லா வந்து வதங்கி வரட்டும்.
ஈரல்.
சரியா? நல்லா எண்ணெயில நல்லா வதங்கி பொரிஞ்சு வரட்டும். ஓகே, இங்கே காட்டுங்க. இந்த ரத்தத்தை வந்து ஆக பெரிய கட்டிகள் இல்லாமல் சின்ன சின்ன கட்டிகளை நாங்கள் வந்து கரைச்செடுப்போம்.
ஓகே ம் ஓகே, இதை தலைக்கே வந்து மூடி வைப்போம். ம் பாருங்க. ஓகே வாங்க, இப்போ வந்து நல்லா இது வந்து வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். இப்போ இதுக்கு நாங்கள் அந்த சீரகம் இருக்கு தானே, சீரகத்தை இப்பயும் கொஞ்சம் போடுவோம். இப்போ என்ன செய்வோம், ரத்தத்தை வந்து இதில் ஊற்ற போகிறேன். ம் ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் தூள் போடுவாங்க. பாருங்க, கொஞ்சமாக இப்போ போடுறேன், அப்புறம் கொஞ்சம் ரத்தம் ஊற்றி போட்டு கொண்டு போகிறேன். ஓகே, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லுங்க. அப்போ இந்த ரத்தத்தை வந்து இதுக்கு ஊற்ற போகிறேன். ஊற்றி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ம் நல்லா ரத்தத்தை வந்து நாங்கள் இதுக்கு ஊற்றி நல்லா கிண்டுவோம்.
இங்கே நான் சோப்பு இருக்குது.
இதுக்கு உப்பு போடலை, ஏன்னு சொன்னால் ஏற்கனவே உப்பு எல்லாம் போட்டு தானே இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இடித்து வச்ச இந்த சீரகம் மிளகு இடித்து வச்ச இந்த சீரகத்தையும் மிளகையும் கொஞ்சம் போடுவோம். ஓகே, போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே வாங்க, இப்போ நல்லா இப்போ நல்லா வந்து இந்த ரத்த புளி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. இப்போ நான் இப்போ வந்து இந்த தேங்காய் போடுறேன்.
மிக்ஸ் வந்து பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேங்காய் பூவும் போட்டு நல்லா வடையாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அடுப்பை ஆஃப் பண்ணி நிப்பாட்ட போகிறோம். சூப்பராக வந்து ரத்த பொரியல் ரெடி ஆயிட்டு. ஓகே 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டு மூளை பொரியல், மற்ற வந்து ரத்த பொரியல். இப்போ நாங்கள் கொண்டே பானோட சாப்பிடுவோம். ஓகே, போட்டுக்கொண்டே பானோட இருந்து சாப்பிடுவோம். அளவாக போட்டு சாப்பிடுவோமே. ஓகே, அஸ்மியா கழுவி தானே. ஓகே வாங்க.
சாப்பிட்றாங்க.
வாங்க, இவையெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு வந்தால் இந்த இவரை பாருங்க, இந்த ரத்த பொரியலை போட்டுட்டு இதுக்கு இந்த மூட்டை கொச்சிக்காக இப்படி வெட்டி போட்டிருக்கு. ரெண்டு சாப்பிட்டு காட்டுங்க பாப்போம்.
ஐயோ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க பாப்போம். பாருங்க, வேற வேற ஒரு போட்டியை கூட்டிட்டு போகலாம். அந்த உரைப்பு சாப்பிட்ற போட்டிக்கு. இங்கே அப்பா பாருங்க எப்படியா பாருக்கு, எல்லாம் சரியா நல்லா இருக்கா?
ஓகே, எல்லாம் சரி.
நீங்க உப்பு போட வேணாமா நீங்க? ஓகே.
என்ன
ஓ இங்க பாருங்க இந்த மூட்டை கொச்சிய. சப்பா சட்டி இன்றைக்கு கதை
ஏ சரி, காணாது.
இது காணாதா? கடவுள் காத்தது எங்க. அம்மா ஒரு மிளகா
இழுத்து கொண்டு போனா வீட்டுக்கு தெரியுமா? இப்படியே பிடிச்சி அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
இது சாப்பிடுங்க முடியாது. கடவுளே, நல்லா இருக்கா?
ம் சரி.
சூப்பரா இருக்கா? உரைப்பு காணாதா உங்களுக்கு? ஐயோ, மிளகா தின்னுட்டு எப்படி இருக்குமன்றக்கா யோசிச்சு பாருங்க. நல்லா சொன்னா எங்கட ரத்த பொரியல். சரியா பாத்தீங்களா? சூப்பரா வந்து ரத்த பொரியல் ரெடியா இருக்கு. மற்ற வந்து முட்டை பொரியல் ரெடியா இருக்கு. முட்டை அண்ட் மூளை பொரியல் வந்து ரெடியா இருக்குது. மற்ற வந்து சொன்னா முட்டை பொரியல், உண்மையான முட்டை பொரியல் ரெடியா இருக்கு. சரியா சாப்பிட மாஸ்மி, நீங்க முட்டை பொரியலோட சாப்பிடுங்க.
அந்த முட்டை பொரியல்
அது ரொம்ப சட்டி
ஆ
அந்த முட்டை பொரியலும் உண்டு வைங்க.
அதையும் கொண்டு வாங்க.
சரி, உங்களுக்கு தான் இதுல இதுல இப்படி இதுல எடுத்து இதுலயும் எடுத்து சாப்பிடுங்க. சரியா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரத்த பொரியலை வந்து பானோட சாப்பிடதான் வந்து ஒரு வேற லெவல் டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
ஓ மாமா,
ஓ அம்மா,
அதை சாப்பிட்டு காட்டுங்களேன் அதை.
அந்த ரத்த பொரியல் வேணாம் எனக்கு.
ஏ
ஏன்
இதுதான் நான் சாப்பிடுவேன்.
முட்டை பொரியல். சரி, இந்த முட்டை பொரியல்
முட்டை வேணாம், அது வேணாம்.
ஏ
இங்கே பேரன் பழக்கத்தை அந்த முட்டை பொரியல் சாப்பிட்டே ஆகணும்.
அம்மா
ஓ சூப்பரா இருக்கும்.
அதான் பானுக்கு நல்லா இருக்கும். முட்டை பொரிச்சு வச்சது இப்படி
அதை நம்ம பிடிக்காது.
ஏன் கொடுக்காது?
அந்த முட்டை பொரியல்.
நான் நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
அப்போ சரி, அந்த முட்டை பொரியல் எடுத்து நாக்கி போட்டு விடும்.
ஓ
ஆ
அதுக்கு நாக்கி போட்டு விடும்.
ம்
ரொம்ப லேசாக இருக்கும்.
சூப்பர் டேஸ்டா இருக்கு. உண்மையா சாப்பிடுவாங்க. ம் வா,
ஐயோ கருவேப்பிலை.
இது என்ன வரவே இல்லையே.
நீங்களும் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு. முட்டை பொரியல் மாதிரியே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம் நல்லா
என்னது நல்லா இருக்கா?
நல்லா கறி மாதிரி கறி மாதிரி இருக்கு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
ஆ
கறி மாதிரி இருக்கு.
என்ன என்ன கறி மாதிரி?
சாப்பிடுங்க.
என்ன
ஆ சாப்பிட்டு பாருங்க எங்கக்கா.
ம்
ம் நல்லா இருக்கு.
இந்த முட்டை பொரியல் சாப்பிட்டா மூளை வளரும், நல்லா படிப்பாங்க.
ம் ம்
ஆடு மாதிரி கத்துவீங்க.
கதிகாரிங்க.
மே மே மே
அப்புறம் அஜு அஜு புறா ஆடு மாதிரி குளியெல்லாம் சாப்பிட வைக்கிறோம்.
மே.
அஸ்மிகா ஆட்டின மூளை வேலை செய்ய.
அதான் நாட்டு இறைச்சி.
அதான் ஆட்டிறைச்சி, இது ஆட்டிறைச்சி இல்ல.
அப்ப
இது வந்து முட்டை பொரியல். இது வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு முட்டை பிரட்டல் அந்த வறுத்து வச்சிருக்கு. இது வந்து முட்டை பொரியல்.
ஆ சரி, எனக்கு ஒரு பாண்டாங்க முடிஞ்சிட்டு இந்த கறி.
இந்த இது பான் முடிஞ்சிட்டா பாத்தீங்கன்னா மேம் இப்படியே உடனே இப்போ ஆடு போட்டது தானே ரத்த பொரியல், ரத்த பொரியல், ரத்த பொரியல், மூளை பொரியல், முட்டை பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட இன்னும் அதுக்குள்ள
மூளை பொரியலா? அதான் மூளை பொரியல்.
அதுக்குள்ளதான் ஆட்டு ரத்தம் ஆட்டு மூளை எல்லாம் கிடக்கு.
ஓ அப்ப
இது முட்டை பொரியல், இது முட்டை வறுவல், இது முட்டை பொரியல்.
சரி, இதை ஒருக்கா சாப்பிட்டு வந்து அதான் நிறைய நேரம் சாப்பிட்றேன். இது வேணாம்.
இதுதான் சாப்பிடணும்.
ஆ
நல்லது தெரியாதானே அப்பாவுக்கும் மகளுக்கும் நல்லது தெரியாது.
ஐயோ
நாக்கு தூக்கி போட்டுருங்க அதை.
ஆ பேங்கப்ப நீங்க வேற.
ஏ பேங்கப்ப நீங்க வேற.
நான் சாம்பார் செய்யணும்.
சரி, நீங்க பிள்ளைய சொல்றீங்க, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிடணும்.
சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருக்கு முட்டை பொரியல்.
ரெண்டு ரெண்டையும் சேர்த்து சாப்பிட போறேன்.
உண்மையாக சூப்பராக இருக்கு. அஸ்மி வந்து சாப்பிட்றா இல்லை, மூளை வந்து நல்லா இருக்கு.
சாண்ட்விச் மாதிரி செய்து கொடுக்கட்டான் தரட்டான்.
ஆ அது செஞ்சு சாப்பிடுங்க நீங்கள், நல்லா விளையாடுங்க.
அதான் செய்ய போறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக நல்லா இருக்கு. அதே போல் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நேரத்துக்கே சமைச்சு நேரத்துக்கு விடிய அதோட வந்து உண்மையாக நான் சொல்ல போனால் பானோட இது அம்மா வந்து விடிய நேரத்துக்கு புட்டை வைக்கிட்டா சரியா. புட்டோட சாப்பிடலாம் அந்த நிறத்த பொரியல், பானோட சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் வந்து வரும்.
ஏன் நான் சாம்பார் மாதிரி செஞ்சுட்டேன்.
சாம்பேட் வரையா?
ஓ, அந்த முட்டையும் இந்த முட்டையும் செஞ்சுட்டேன்.
ம் ம் ம்
இப்ப சாப்பிட்டு பார்க்க போறேன்.
ம் எனக்கு காணுமோ?
சாப்பிடலாங்க. காணும் உங்களுக்கு. ஏ ரத்த பொரியல் தனியாக சாப்பிடுங்க.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவேன். என்ன பிடிக்க என்ன சாப்பிடுவேன்.
விடிய சாப்பிடல தானே, அதனால இதாக தான் இருக்கும். ஓகே, விடிய சாப்பாடு உறவு தானே, அதனால கொஞ்சம் மேலாக தான் இருக்கும் அவருக்கு. அதோட சாப்பாடு தெரியும் தானே, கொஞ்சம் தானே. ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
அம்மா அதை சாப்பிடு.
இப்போ என்ன உங்களை சொல்லியிருக்காங்க அஸ்மி, உங்களை பெரியம்மா ரத்த பொரியலை கொண்டு
ஆ.
வரட்டும்.
கிளிநொச்சிக்கு வரட்டா மங்களை.
ஏ?
ஓ
ஏ?
ஆ போமா,
ஆ. ஆ, வராங்க உனக்கு?
யார் வராங்கன்ற ஒரு தரம் வரையில. ஓகே,
அம்மா சரவணாக்கள் வராங்க.
ம்
சரோனாக்கள் வராங்களா? ம் சரியா. ஓகே, அதே போல் வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அஸ்மி சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அதாவது அவங்க சாப்பிட்டாங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மாதிரி வீடியோ நாங்கள் எஸ்மி வாங்க சரி வாங்க சுபேசன்.
பாய்.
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 ம்.